எல்லாருக்கும் வணக்கம். நான் அர்ச்சனா தாமரைக்கனி. இன்று கதை சொல்ல போறேன் தொகுப்பின் 35வது கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். வாங்க கதைக்குள்ள போகலாம். இந்த கதை பிரபல எழுத்தாளர் பாவண்ணன் அவர்கள் எழுதிய பிருந்தாவனம். பாவண்ணன் அவர்களை பற்றி சொல்லியாகணும். அவர் சொல்ல வந்த கருத்தை நறுக்குன்னு சுருக்குன்னு கச்சிதமாக மனசுக்குள்ள பதியிற அளவுக்கு கதாபாத்திரத்தில் நுழைச்சிருப்பாரு. இப்போ இந்த பிருந்தாவனம் கதையில அவர் என்ன சொல்ல வராருன்னு பார்க்கலாம். சாப்பாடு இல்லாமல் இருக்கிறது இந்த துயரம் மட்டும் வறுமை கிடையாது. அன்பு, கருணை இதெல்லாம் இல்லாமல் ஒரு தனிமையோட வெறுமையோட இருக்கிறது கூட மன வறுமை தான் அப்படின்னு சொல்றாரு. அப்படி இங்க யாருக்கு மன வறுமை ஏற்படுதுன்னு பார்க்கலாம். ஒரு ஊர்ல ஒரு பையன் இருக்கான். அந்த பையன் பேரு தண்டபாணி. அவன் வந்து 6வது கிளாஸ் படிக்கிறான். அவன் வந்து அவங்க அண்ணி கூட எப்பவுமே கோயிலுக்கு போற பழக்கம் உண்டு. கோயிலுக்கு போகும்போது அவங்க அண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே சாமியை கும்பிட்டு வெளியே வரும்போது அங்கே இருக்கிற கடைகளில் இருக்கிற பொம்மைகளை வந்து பார்ப்பாங்க. அங்கே இருக்கிற பொம்மைகள்லாம் எப்படி இருக்குன்னா, ரொம்ப அழகாகவும் திறமையாக வடிவமைக்கப்பட்ட சின்ன பொம்மைகள், பெரிய பொம்மைகள், மண் பொம்மைகள், பிளாஸ்டிக் பொம்மைகள், இந்த மாதிரி வெரைட்டிஸான பொம்மைகள் நிறைய அங்கே இருக்கும். அதை பார்க்குவாங்க. அவங்க பார்த்து ரசிப்பாங்க. கொஞ்ச நேரம் அங்கேயே நின்று தன்னையே அறியாமல் அதை பார்த்துட்டு இருப்பாங்க. அப்புறம் அதோடைய விலைகளை கேட்டுட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க. இப்படியே கொஞ்ச நாள் நடந்துக்கிட்டே இருக்கு. அப்போ அந்த தண்டபாணி இருக்கிறான்ல, அந்த சின்ன பையன், அவன் சொல்றான், பொம்மைகள் வந்து வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களா நீ, அப்ப ஏன் நீங்க வாங்கிக்கலாம்ல அப்படின்னு அவன் சொல்றான். என்ன சொன்ன, உங்க அண்ணன் கிட்ட நான் பொம்மை வாங்குறதா? இந்த பொம்மையை நான் வாங்கினேன் உங்க அண்ணன் தோலை உரிச்சு தொங்க விட்டுருவாரு அப்படின்னு சொல்றாரு. உடனே அவனுக்கு புரியுது. அதனால வீட்டுக்கு போயிடுறாங்க. ஆனா அன்னிக்கு அந்த பொம்மை பிடிச்சிருக்குன்னு அவன் ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இருக்கிறான் தண்டபாணி, என்னைக்காவது ஒரு நாள் இதை பார்த்து எப்படியாவது வாங்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த அண்ணி, அந்த வீட்டுல ஒரு அண்ணன் இருக்காரு இல்லையா, அந்த அண்ணன் யாருன்னு பார்க்கலாம் வாங்க. அவரு தான் மூத்தவர் தனபால். அவர் வந்து சின்ன வயசுலயே ரொம்ப கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பாரு. ஏன்னா அவங்க அப்பா வந்து வண்டி மாடு வச்சிருந்திருப்பாரு, பால் மாடு வச்சிருந்திருப்பாரு, சைக்கிள் கடை வச்சிருந்திருப்பாரு. அப்படி வச்சிருந்தும் எல்லாத்துலயுமே அவருக்கு வந்து இழப்பு நஷ்டம்தான். அதனால ஒரு கட்டத்துக்கு மேல அம்மா கூட ரொம்ப அதிகமான சண்டைகள் ஆயிடுது. அவங்க வீட்டுல மொத்தம் 10 பேரு. மூத்தவர் தான் இந்த தனபால். இரண்டாவது பையன் வந்து திருப்பூருக்கே போயிடுறாரு, இவங்க போடுற சண்டை, இந்த வறுமை இதெல்லாம் வச்சு. அதனால மூணாவது பையன் வந்து திருப்பூருக்கு, அவராவது இரண்டாவது பையன் திருப்பூருக்கு போனார், மூன்றாவது பையன் வடநாட்டுக்கே போயிடுவாரு. இப்படி எல்லாருமும் போனதுக்கப்புறம் அந்த சின்ன பையன் இருக்கான் இல்லையா தண்டபாணி, அவன் வந்து ஒரு நாள் பக்கத்து வீட்டில் போய் ஒரு வேலை செஞ்சு அதுல அது மூலமா வர்ற இதை வந்து கஞ்சியை வந்து வாளியில வாங்கிட்டு வருவான். அப்போ வீட்டுக்கு வெளியில யாரோ உட்கார்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்க பாக்குறதுக்கு எப்படி இருப்பாங்கன்னா, ஒரு போலீஸ் தோரணையில இருப்பாங்க. கட்டிங், அவங்களோட ஹேர் கட்டு, அவங்க இருக்கிறது இதுல ஸ்டைல் எல்லாம் பார்த்தா அப்படிதான் இருக்கும். இவன் பார்த்து கொஞ்சம் பயந்து பின்வாங்குவான். உடனே அவங்க அம்மா சொல்லுவாங்க, ஏய் அது நம்ம அண்ணன் தான்டா அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே இவன் பயந்து அப்படியே உள்ள போய் அவங்க அண்ணன் ஒரு ஓரமா அவங்க அம்மா கிட்ட நின்றுப்பான்.
அது என்ன கையில் அப்படின்னு கேட்பார் அவரு. அதுதாங்க கஞ்சி, பக்கத்து வீட்டில் வேலை செஞ்சு கஞ்சி வாங்கிட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொன்னவொடனே, இனிமேல் நீங்கள் வந்து யாருமே கஞ்சியெல்லாம் வாங்க வேண்டாம், பக்கத்து வீட்டுக்கு வேலைக்கும் போக வேண்டாம், இனிமேல் நானே அரிசி வாங்கி கொடுத்துட்றேன், மாதம் மாதம் தேவையான மளிகை சாமான்கள் நானே வாங்கி கொடுத்துட்றேன், நீங்கள் வச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அப்பப்போ வந்து வீட்டுக்கு தேவையான பொருள்கள் எல்லாம் வாங்கி கொடுக்குறாரு, செய்கிறாரு. அப்புறம் ஒரு நாள் வராரு, எனக்கு வந்து திருமணம் வச்சிருக்கிறேன், நான் வந்து ஒரு ஏழை குடும்பத்து பெண்ணை ஒரு பொண்ணை பார்த்து வச்சிருக்கிறேன், அந்த பெண்ணை தான் நான் திருமணம் பண்ணிக்க போகிறேன், இந்தாங்க அதுக்கான இன்விடேஷன், இந்த நேரம் இந்த டைமுக்கு கல்யாணம், நீங்கள் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே அழைப்பு கொடுத்துட்டு போயிடுறாரு. கல்யாணமும் முடிஞ்சிருது. கல்யாணம் முடிஞ்சு ஒரு மாதத்துக்கு அப்புறம் ஒரு மறுபடியும் வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான்லாம் கொடுத்துட்டு அவங்கள பார்க்கறதுக்காக வராரு. அப்படி வர்றப்போ மனைவியை கூப்பிட்டுட்டு வரல. அவங்க அம்மா கேட்குறாங்க, ஏப்பா மனைவியை கூட்டிட்டு வரலையா அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்கு, இங்கேயே கஷ்டம், இப்போ இங்கிருந்து அங்கேயும் அங்கிருந்து இங்கேயும் நான் எல்லாரையும் பார்த்துருக்கணும்னா எனக்கு ரொம்ப கஷ்டம், அதனால நான் கூட்டிட்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு, நான் வந்து சின்ன பையன் தண்டபாணி இருக்கான்ல, அவனை அங்கேயே கூட்டிட்டு போயிடுறேன், அவனை அங்கேயே கூட்டிட்டு போயிட்டு அவனை அங்கேயே வச்சுக்கிறேன், அவனை வந்து ஸ்கூல் சேர்த்தி நான் படிக்க வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. தன்னுடைய தம்பி தானே கூட்டிட்டு கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் சரின்னு சொல்றாங்க. தண்டபாணிக்கு அளவில்லாத சந்தோஷம். இங்க இருந்தா வேலை செய்யணும், அங்க இருந்தா வேலை செய்ய தேவையில்ல, நல்லா படிக்கலாம், நல்லா சாப்பிடலாம், 3 வேளையும் நல்லா சாப்பிட்றதுக்கு எல்லாமே இருக்கும், கூட பேசுறதுக்கு பேச்சு துணைக்கு அண்ணி இருப்பாங்க. அதனால வந்து அவன் சந்தோஷமா கிளம்பி போறான். அங்க போனதுக்கு அப்புறம் இப்ப என்னன்னா, அண்ணன் வந்து அவளை தண்டபாணி அங்கேயே ஸ்கூல்லையும் சேர்த்துடுறாரு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அண்ணனுக்கு வந்து என்ன ஒரு பிடிக்காத ஒரு விஷயம்னா, வீண் செலவு செய்யறது சுத்தமா பிடிக்காது அவருக்கு. அவர் என்ன பண்ணுவாருன்னா, வீட்டுக்குள்ள வந்து ஒரு 2 ரூபா 2 2 ரூபா இதுவா காயின்ஸா இருக்கும்ல, அது எல்லாமே சேர்த்து வச்சு ஒரு 100 ரூபா வீட்டுல வச்சுட்டு போவாரு. அதை தான் மனைவி எடுத்து செலவு பண்ணணும். அப்படி அவங்க செலவு பண்ணாலும் என்ன செலவு பண்ணாங்கன்றதுக்கான கணக்கு கரெக்டாக எழுதணும். இன்கேஸ் அவங்க சரியா கணக்கு எழுதாம விட்டுட்டாங்க, ஏதோ ஒரு கணக்கு டேலி ஆகலை, அது கணக்கு போடும்போது சரியா கணக்கு நேர்படலைன்னா அவருக்கு ரொம்ப கோபம் வந்துடும். அவங்க மனைவியை போட்டு ரொம்ப திட்டுவாங்க. என்ன நீ கணக்கு எழுதுற, உனக்கு இது கூட எழுத தெரியாதா, ஒரு என்ன செலவு பண்றேன்னு நோட் பண்ணி வைக்கிறதுக்கு உன்னால முடியாதா அப்படின்னு சொல்லி ரொம்ப சண்டை போடுவார், கத்துவாரு. அதனால வந்து அவங்க அண்ணிக்கு ரொம்ப பயம். அதனால எல்லாமே பார்த்து பார்த்து தான் செலவு பண்ணுவாரு. இப்படிதான் ஒரு தடவை வந்து அவங்க அவங்களுக்கு ரொம்ப ஆசையா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு உள்பாவாடை வாங்கிடுறாங்க. அது வாங்கினது வந்து 75 ரூபாய் கொடுத்து வாங்கிடுறாங்க. அப்போ எதுக்கு உள்பாவாடை 75 ரூபாய், 30 ரூபாயில இருக்குல்ல, அதை வாங்கியிருக்கலாம் இல்ல அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப கோவப்படுறாரு. அப்போ இவங்க சொல்றாங்க, இருக்கிறதே ரெண்டே ரெண்டு பாவாடை தாங்க, அதுலயும் ஒண்ணு வந்து எப்பயுமே ஊக்கு உள்ள வந்து கிழிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு ஊக்கு பின் இருக்குல்ல, அந்த பின்னு போட்டு போட்டு நான் எவ்வளோ நாள் தான் போடுறது, எனக்கே ஒரு மாதிரி இருக்குங்க, துவைக்கும் போதும் அது நல்லாவே இல்லைங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி சரி போ அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பாருங்க, ஒரு உள்பாவாடை 75 ரூபாய் கொடுத்து வாங்கினதுக்கே அவர் எவ்வளோ கணக்கா இருக்கிறாரு.
இப்படியே வந்து கொஞ்ச நாள் போயிட்டுருக்கு. அப்புறம் தண்டபாணிக்கு வந்து என்னன்னா அண்ணியோட சின்ன சின்ன செலவுகள் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து அவன் சில ஐடியாஸ் டிப்ஸ் கொடுப்பான் அன்னிக்கு. எப்படின்னா காய்கறி வாங்கினோம் அப்படின்னு சொல்லி ஒரு 10 ரூபா இல்லை காய்கறி வாங்கினதால ஒரு 2 ரூபா நம்மளுக்கு மிச்சம் பண்ணால் அந்த 2 ரூபாவை எடுத்து ஒரு அண்ணி ஒரு ஸ்டிக்கர் போட்டு வாங்கிக்கிறது, ஒரு ஹேர்பின் வாங்கிக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன இதுக்கு அவன் ஹெல்ப் பண்ணுவான். இப்படி எழுதுங்க அண்ணி, அப்படி எழுதுங்கன்னு சொல்லுவான். அதை கேட்டு இவங்களும் பண்ணுவாங்க, அதையே சொல்லுவாங்க கணக்கு செலவு கணக்கில். இப்படியே போயிட்டுருக்கோம். தண்டபாணிக்கு அதாவது அன்னிக்கு வந்து ஒரே ஆறுதல் யாருன்னா தண்டபாணி மட்டும்தான், அந்த சின்ன பையன் மட்டும்தான். இப்படியே ஒரு நாள் ஒரு சில நாளில் கணக்கு சரியாக வராது, டேலி ஆகாது. உடனே வந்து அவங்க வந்து அவனுடைய ஒய்ஃபை வந்து கூப்பிட்டு திட்டுவார், என்ன நீ பண்ணுற, உனக்கு ஒன்றுமே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. இப்படியே போயிட்டுருக்கு. ஒரு நாள் வந்து அவங்க மறுபடியும் அந்த கோவிலுக்கு போகிறாங்க இல்லையா, அங்கே போகிறாங்க. அங்கே பார்க்கும்போது ஒரு குழந்தை கண்ணன் இருக்கிறாரு. குழந்தை கண்ணன் வந்து உட்கார்ந்துருக்கிற மாதிரியும் அந்த நீல நிற முகம், அந்த கண்கள் வந்து அழகாக நல்லா நீர் ததும்பி இருக்கிற மாதிரி ஒரு முகம், சிரிக்கிற மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு. அந்த கண்ணனுடைய மேலே தலை மேலே வந்து மயிலிறகு வச்சிருக்கிறாங்க. உடல் முழுக்க அந்த ப்ளூ கலர் நீலம் பூசப்பட்டிருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது அந்த கண்ணன் வந்து அப்படியே என்னை வா வந்து என்னை கூட்டிட்டு போ, என்னை உன் வீட்டுக்கே கூட்டிட்டு போயிடு, உன்னோடவே என்னை கூட்டிட்டு போயிடுன்னு சொல்ற மாதிரி இருக்கு. அப்படியே அசந்து அதோட கண் அழகு, அதோட மயில் இறகு, இப்படி எல்லாத்தையுமே பார்த்து ரொம்ப எவ்வளோ அழகா இருக்குல்ல, எவ்வளோ எடுப்பா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பையன் இருக்கான்ல தண்டபாணி, அவன் கிட்ட சொல்றாங்க. அவன் ஆமா நீ நல்லா இருக்கு, நீங்க வேணா இதை வாங்கிக்கோங்களேன் அப்படின்னு சொல்றான். ஐயோ உங்க அண்ணா கிட்ட நான் இதை வாங்கிட்டு போனேன்னா என்னை அவ்வளவுதான் தோலை உரிச்சு தொங்க விட்டுருவாரு, உனக்கு மட்டுமா இல்ல எனக்கும் தான். அப்புறம் அண்ணன் கிட்ட இதை மட்டும் மாட்டுச்சு இந்த பொம்மை மட்டும் உடையாது, இந்த பொம்மை உடையிற மாதிரி நம்ம தலையும் உடையும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலை உடையும்னு சொல்லும் போது அவங்களுக்கு ஒரு ஒரு வலி வருது பாருங்க. அது அந்த அப்படியே கொஞ்சம் அவங்க அப்படியே முழுகிக்கிறாங்க தனக்குள்ளேயே, அதை சொல்லாம. அந்த சின்ன பையன் இல்ல, அதனால அவன்கிட்ட அதை சொல்லாம அப்படியே இது பண்ணிக்கிறாங்க. அவன் வந்து இல்லை நீ பரவாயில்ல இதை வாங்கிக்கலாம், நீங்க வேணா காய்கறின்னு எழுதுங்களேன் அப்படின்னு சொல்றான். காய்கறிலாம் அந்த பொம்மை விலை எவ்வளோன்னு கேட்டால் 10 ரூபான்னு சொல்றாங்க. 10 ரூபாய்க்கு காய்கறி எழுதுனோன்னா உங்க அண்ணனுக்கு சந்தேகம் வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இல்லாட்டி சரி ஒரு நோட்டு வாங்கினேன்னு எழுதுங்களேன்னா, ஏண்டா போன வாரம் தானே உங்க அண்ணா உனக்கு அவ்வளோ நோட்டு வாங்கி கொடுத்தாரு, எப்படிடா நோட்டுன்னு எழுதுறது அப்படின்னு சொன்னோடனே அண்ணி ஒரு ஐடியா, துணி சோப்புன்னு எழுதுங்களேன் அப்படின்னு சொல்றாங்க. இது நல்ல ஐடியாவா இருக்கேன்னு சொல்லிட்டு துணி சோப்பு 1 8 ரூபா அப்படின்னு போட்டுட்டு அந்த 8 ரூபாய்க்கு அந்த பொம்மையை வாங்கிடுறாங்க. இப்போ பொம்மையை வாங்குறதோட முக்கியம், அந்த பையன் சின்ன பையன் சொல்றான் தண்டபாணி, அண்ணி இதை பூஜை அறையில வச்சா எவ்வளோ அழகா இருக்கும்னு. பூஜை அறையில வச்சோம் நம்ம 2 பேரும் செத்தோம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால வந்து இதை மறைச்சி ஒரு அலமாரி, அவங்களுடைய துணிகள் வைக்கக்கூடிய அலமாரி இருக்கு, அந்த அலமாரிக்கு கீழே ஒளிச்சு வைக்கிறாங்க. மேல அவங்களுடைய துணிகள் எல்லாம் போட்டு இப்படியே வச்சிடுறாங்க. அந்த சோப்பு கணக்கு இவர் ஒரு நாள் எடுத்து பார்க்குறாரு. எடுத்து பார்க்கும்போது இது என்ன துணி துவைக்கிற சோப்பு 8 ரூபாய் அப்படின்னு போட்டிருக்கு அப்படின்னு கேட்குறாரு. துணி துவைக்கிற சோப்பு காலி ஆயிடுச்சுங்க அப்படின்னா, போன வாரம் தானே மளிகை சாமானோட வாங்கினோம் அப்படின்றாங்க. உடனே இவர் இந்த அம்மா சொல்றாங்க, இல்லைங்க, வீட்டில் தலையணை போர்வை எவ்வளோ இருக்கு, எல்லாமே அழுக்கா இருக்கு, அதில் துவைச்சு துவைச்சு கையெல்லாம் வலிக்குதுங்க, அதனால தாங்க ஒரு சோப்பு வாங்கினேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவருக்கு இந்த கணக்கு சரிப்பட்டு வரல. இருந்தாலும் சரி சரி போ அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ அந்த அலமாரி வச்சிருக்க அலமாரிக்குள்ளதான் அந்த இருக்கு இல்லையா அந்த பொம்மை, அது அப்படியே இருக்கு. அடுத்த நாள் சண்டே வருது. சண்டே வரும்போது இவர் வந்து கறி வாங்கலான்னு சொல்லிட்டு கறி வாங்குறதுக்காக வெளியில போயிட்டு வராரு. வந்ததுக்கப்புறம் ஒரு அலமாரி பார்க்கும்போது அது கொஞ்சம் அழுக்கா இருக்கிற மாதிரி இருக்கு, அங்கங்க ஒட்டடை இருக்கு. சரி அதை க்ளீன் பண்ணலான்னு தட்டும் போது என்ன ஆகுதுன்னா சில துணிகள் வந்து அங்கங்க விழுந்துருது. உடனே இவர் என்ன பண்றாருன்னா பக்கத்துல இருக்கிற அலமாரி எல்லாத்தையும் எடுத்து சுத்தம் பண்றதுக்காக எடுக்கிறாரு. உடனே வந்து அவங்க மனைவி வந்து வேகமா ஓடி வந்து ஐயோ அந்த பொம்மை இருக்கிறது தெரிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு பதட்டமா வந்து, நான் வேணா பாத்துக்கிறேனே, நீங்க ஏன் இதை எடுத்து சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, வேண்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, போ போ, நான் அலமாரி கிளீன் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்றாங்க. இவங்களுக்கு ஒரே பயம், போச்சு நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்தா நம்ம மாட்டிப்போம், மாட்டிக்கிட்டா நம்மளோட முகமே காட்டி கொடுத்துருன்னு சொல்லிட்டு அவங்க கிச்சனுக்குள்ளார போயிடுறாங்க. அங்க போயிட்டு மறைஞ்சு மறைஞ்சு என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த நேரமா பார்த்து தண்டபாணியும் பக்கத்துல நின்னுட்டு இருக்கிறான் அண்ணன் பக்கத்துல. அண்ணன் அலமாரியில ஒவ்வொரு துணியா ஒவ்வொரு துணியா எடுத்து எடுத்து போட்டுட்டு இருக்கிறாரு. கடைசியா அந்த பொம்மை வரப்போகுது இல்லையா, அந்த அலமாரியும் அவர் தொடைக்கிறாரு. அங்கேயே எல்லாத்தையும் எடுக்கிறாரு. அந்த நேரமா பார்த்து ஒரு ஃபோன் அடிக்குது அலைபேசியிலிருந்து. உடனே வந்து இவர் போயிட்டு அலைபேசி எடுக்கிறதுக்காக போறாரு. இந்த சின்ன பையன் இருக்கான்ல தண்டபாணி, அவன் ரொம்ப புத்திசாலியான பையன். அவன் என்ன பண்றான்னா அண்ணன் வரதுக்குள்ள அந்த பொம்மையை எடுத்து தன்னுடைய ஸ்கூல் பேக்கு, அதாவது பை இருக்கும் இல்லையா, ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போற பை, அந்த பைக்குள்ள ஒளிச்சு வச்சிடுறான். ஒளிச்சு வச்சோடனே அண்ணன் வந்து எல்லா ட்ரெஸ்ஸையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு சரி ஓகே இதுக்கப்புறம் எதுவும் இல்லை, எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. இவங்களுக்கு ஒரே சந்தேகம், என்ன இன்னும் அந்த பொம்மையை அவர் பார்க்கவே இல்லையே, என்ன எந்த சத்தமுமே இன்னும் வரலையே, நம்மள எதுவுமே அவர் திட்டலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உன்னிப்பா அப்படியே அவங்க என்ன சொல்றாங்க என்ன பேசுறாங்கன்னு கிச்சன்ல இருந்து கவனிச்சுட்டே இருக்கிறாங்க. ஆனா அவங்க அண்ணன் எதுவுமே சொல்றது இல்ல. இவங்க யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவர் போனதுக்கு அப்புறம் இவரை தண்டபாணியை கூப்பிட்டு கேக்குறாங்க, எப்படிடா தம்பி அப்படின்றாங்க. உடனே அவங்க, நான் உங்களை அப்படிலாம் விட்டுருவேனா அண்ணி, நான் தானே உங்களுக்கு இந்த ஐடியா சொன்னேன், அதனால தானே நீங்க இந்த பொம்மையை ஆசையா வாங்கிக்கிட்டீங்க, நீங்க எதுவுமே வாங்கினதில்ல, இதையாவது வாங்கிக்கிட்டீங்கல்ல, நான் போய் உங்களை விட்டுருவேனா அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஸ்கூல் பேக்ல நான் எடுத்து வச்சிருக்கிறேன் அண்ணி அப்படின்னு சொல்லி அவன் காட்டுறான். அந்த பையனை அவங்க ஒரு பார்வை பாக்குறாங்க பாருங்க. தன்னுடைய கணவன் தன்னை புரிஞ்சுக்கல, ஒரு பொம்மை வாங்குறது கூட நம்ம ஒரு பொய்யான ஒரு கணக்கு எழுதி, அதுவும் அந்த 10 ரூபாய் பொம்மை இவங்க விலைக்கு வந்து 8 ரூபாவா பேசி பார்கெயின் பண்ணி வாங்கியிருப்பாங்க. அந்த 8 ரூபாய் ஒரு கொடுத்து ஒரு பொம்மை வாங்க முடியல, ஒரு 75 ரூபாய் கொடுத்து ஒரு உள்பாவாடை வாங்கி தனக்குன்னு ஒரு சுதந்திரமா போட்டுக்க முடியல. அப்படி ஒரு கணவர்கிட்ட தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு மன வறுமை அவங்களுக்கு எவ்வளோ இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்துல அந்த சின்ன பையன் இருக்கான் இல்லையா, அவனை அப்படியே கட்டி ஆற தழுவிக்கிறாங்க. ஆற தழுவிக்கிட்டு தன்னை மீறி அந்த பொம்மையை சொல்லுவாங்கல்ல, பொம்மையோடைய கண்கள் வந்து நீர்கள், கண்ணுல நீர் வந்து குளம் மாதிரி நிரம்பி இருக்குன்ட்டு, அந்த மாதிரி இவங்களுடைய கண்களும் குளமா நிரம்பி இருக்கு.
அப்படியே அவனை கட்டி அணைச்சிக்கிறாங்க. அணைச்சிக்கிட்டு சரி சரி நம்ம போயிட்டு பல்லாங்குழி விளையாடலாமா, இந்த பொம்மையை எடுத்து அதே இடத்துல வச்சிருவோமா அப்படின்னு சொல்லிட்டு தண்டபாணி கை பிடிச்சிக்கிட்டு அந்த பொம்மையை எடுத்து அலமாரியில வச்சுட்டு ரெண்டு பேரும் போய் பல்லாங்குழி விளையாடுறாங்க. இப்படி இந்த கதையை பிருந்தாவனம் கதையில பாவணன் அவர்கள் விளக்கியிருப்பாரு.